பொய்கையாழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி. கைதை சேர் பூம்பொழில் சூழ் கச்சி நகர் வந்துதித்த பொய்கை பிரான் கவிஞர் போரேறு வையத்து அடியவர்கள் வாழ அருந்தமிழ் நூற்றந்தாதி படிவிளங்க செய்தான் பரிந்து. ஐயம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. ஐயம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்றும் அதனை உணரேன் நான் அன்று அது அடைத்துடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்திடந்து உண்டுமிழ்ந்த பார். பாரளவும் ஓரடி வைத்து ஓரடியும் பாருடுத்த நீரளவும் செல்ல நிமிர்ந்ததே சூருருவின் பேயளவு கண்ட பெருமான் அறிகிலேன் நீ அளவு கண்ட நெறி. நெறிவாசல் தானேயாய் நின்றானை ஐந்து பொறிவாசல் போர்க்கதவம் சாத்தி அறிவானம் ஆரமழ நீழல் அறம் நால்வர்க்கன்றுரைத்த ஆலமமர் கண்டத்தரன் அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புள்ளூர்தி உரைநூல் மறை உறையும் கோவில் வரைநீர் கருமமழிப்பளிப்பு கையது வேல் நேமி உருவமெறி கார்மேனி ஒன்று. ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள் அன்று கரு அரங்கத்துள் கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருவரங்கம் மேயான் திசை. திசையும் திசையுறு தெய்வமும் தெய்வத் திசையும் கருமங்களெல்லாம் அசைவில் சீர்கண்ணன் நெடுமால் கடல் கடைந்த காரோத வண்ணன் படைத்த மயக்கு. மயங்க வலம்புரி வாய் வைத்து வானத்தியங்கும் எரிகதிரோன் தன்னை முயங்கமருள் தேராழியால் மறைத்தது என்னி திருமாலே போராழிக் கையால் பொருது. பொறுகோட்டோர் ஏனமாய் புக்கிடந்தாய்க்கு அன்று உன் ஒரு கோட்டின் மேல் கிடந்ததன்றே விரிதோட்டச் சேவடியை நீட்டி திசை நடுங்க விண்துளங்க மாவடிவின் நீ அளந்த மண். மண்ணும் மலையும் மறிகடலும் மாருதமும் விண்ணும் விழுங்கியது மெய்யென்பர் எண்ணில் அழகளவு கண்ட சீராழியாய்க்கு.
அன்றிவ் வுலகளவும் உண்டோ உன்வாய். வாயவனை அல்லது வாழ்த்தாது கையுலகம் தாயவனை அல்லது தாம் தொழா. பேய்முலை நஞ்சு ஊனாக உண்டான் உருவொடு பேரல்லால் காணாக் கண் கேளா செவி செவிவாய் கண் மூக்கு உடலென்று ஐம்புலனும் செந்தீ புவிகால் நீர் விண் பூதமைந்தும் அவியாத ஞானமும் வேள்வியும் நல்லறமும் என்பரே ஏனமாய் நின்றார்க் கியல்வு. இயல்வாக ஈன்துழாயான் அடிக்கே செல்ல முயல்வார் இயலமரர் முன்னம் இயல்வாக நீதியால் ஓதி நியமங்கள் ஆல் பரவ ஆதியாய் நின்றாரவர். அவரவர் தாம் தாம் அறிந்தவாறு ஏத்தி இவர் இவர் எம்பெருமான் என்று சுவர்மிசை சார்த்தியும் வைத்தும் தொழுவர் உலகளந்த மூர்த்தி உருவே முதல். முதலாவார் மூவரே. அம்மூவருள்ளும் முதலாவான் மூரிநீர் வண்ணன் முதலாய நல்லான் அருளல்லால் நாமநீர் வையகத்து பல்லார் அருளும் பழுது.